தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு பல அரசியல் கட்சிகள் தீவிர அரசியல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது. வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்துடன் விஜயின் தவெக இரண்டாம் மாநில மாநாடு மதுரையில் பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. மதுரையின் பாரபத்தியில் ஐநூற்றி ஆறு ஏக்கரில் மாநாட்டு திடல் அமைக்கப்பட்டுள்ளது. ஒன்றரை லட்சம் பேர் அமர வசதியாக இருக்கைகள், குடிநீர் வசதி, பெண்களுக்கென பிங்க் ரூம் வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தவெக மாநாட்டு திடலில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்த நிர்வாகிகளுக்கு விஜய் அறிவுரை வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாநாட்டிற்கு வரும் தொண்டர்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்று விஜய் வாய்மொழி உத்தரவு வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மாநாட்டிலும் திமுகவை எதிர்த்து ஆக்ரோஷமாக விஜயின் பேச்சு இருக்கும். விஜய் திமுகவை தனது அரசியல் எதிரி என்று அறிவித்ததோடு ஊழல் மற்றும் வாரிசு அரசியல் செய்வதாக விமர்சித்தார். இது திமுக வாரிசு அரசியலில் Udhayanidhi யின் நிலையை மறைமுகமாக குறிவைத்ததாக அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர். விஜய் கடந்த ஆண்டு டிசம்பரில் நடந்த டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசும்பொழுது முடியாட்சி மற்றும் வாரிசு அரசியல் குறித்து கடுமையாக விமர்சித்தார். ஒரு முதலமைச்சர் பிறப்பால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது என்ற கருத்தையும் வெளிப்படுத்தினார். இதற்கு பதிலடியாக Udhayanidhi ஸ்டாலின் விஜயின் நிகழ்ச்சியை சினிமா செய்தி என்று குறிப்பிட்டார். நான் சினிமா செய்திகளை பார்ப்பதில்லை என்று அவர் செய்தியாளர்களிடம் கிண்டலாக தெரிவித்தார். விஜயின் அரசியல் பேச்சிற்கு பிறகு Udhayanidhi மறைமுகமாக எச்சரித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களை எதிர்க்க யார் வேண்டுமானாலும் வரலாம், எந்த கூட்டணி அமைத்தாலும் திமுக தான் வெற்றி பெறும் என்று கூறியிருந்தார் Udhayanidhi ஸ்டாலின். ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலினும் இப்பொழுது கட்சி ஆரம்பித்தவர்கள் எல்லோருமே முதலமைச்சராக ஆசைப்படுகின்றனர் என விமர்சனம் செய்திருந்தார். விஜய் Udhayanidhi யை நேரடியாக பெயர் சொல்லி தாக்கவில்லை என்றாலும் அவரது அரசியல் நிலைப்பாடுகள் மற்றும் வாரிசு அரசியல் குறித்த விமர்சனங்கள் மற்றும் அவர் குறிப்பிட்ட நிதி என்ற வார்த்தை Udhayanidhi யை மறைமுகமாக குறிவைத்ததாக கருதப்படுகின்றன.